Senkan Seer நோக்கர்களே வணக்கம். இப்ப செய்தித்தாள்கள்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி இந்த பாலியல் வன்கொடுமை அப்படின்னு நிறைய வருதுங்க. சமீபத்துல இந்த கோவை அந்த ஒரு பெண், அதாவது வாலி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு பின் அந்த அதனால ஈடுபட்ட அந்த மூணு ஆண்களையும் போலீஸ் சுட்டு பிடிச்சிருக்குங்க. இவ்வளவுதான் ஒரு அரசாங்கத்தால செய்ய முடியும், போலீஸால செய்ய முடியும். அதாவது ஒரு குற்றம் நிகழ்ந்த பின் வர விளைவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளைவுகளை எப்படி கையாளுறாங்கிறது தான் வந்து அரசு போலீஸ் துறையின் வேலை. அதை சரியா பண்ணிட்டாங்க அவங்க தமிழக அரசை பொறுத்தவரையில. அதுக்கு மேல அதில் பேசி பிரயோஜனம் இல்லை, அரசியல் பேசக்கூடாது. ஆனா இந்த குற்ற நிகழ்வுகளுக்கு என்ன காரணம்? வெறுமனே குற்றமா அல்லது வேற என்ன அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஃபேமஸ் அப்ப ஒரு த பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை, அது எழுதினாங்க அவங்க அப்பவே, எப்ப எழுபதுலயே, the temple city of Madurai is having more than one lakh child prostitute. கோயில் நகரமான மதுரையில ஒரு லட்சத்துக்கும் அதிகமான குழந்தை விபச்சாரிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய சாரம். அப்ப எதுவுமே இது எதிர்ப்பு கருத்துக்கள் ஒண்ணும் வெளியில வரல. அது இப்ப சமீபத்துல பல வருஷம் கழிச்சு இதே மாதிரி சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதுல இருந்து ஒரு பெண் குழந்தை ஏழு வயசு இருக்குன்றாங்க. அது ஒவ்வொன்றும் அழுதுட்டு வருது. அதனோட உடம்புல அந்த தொடைப்பகுதி அங்கங்கள்லாம் ஒரே பிளட் ஸ்டெயின். அதை அது கத்தி வர பின்னாடி தாய் என்ன பண்றாங்க, ஓடி அது பின்னாடி வர ஒருத்தனை கை காட்டிட்டே வருது. டக்குன்னு இந்த லேடி என்ன பண்றாங்க, அது வாயை மூடி அப்படியே கார் காய்ச்சி போயிடுறாங்க. அவன் பின்னாடி வந்தவனை பத்தி யாரும் கவலைப்படல. ஏன்னா அந்த அவன் தான்ங்கிறதுக்கு வந்து யாருங்க காரணம் இல்லையா, ஒரு சின்ன அந்த குடும்பத்துக்கு தெரிந்தவனாவோ அல்லது வேற ஏதோ இருக்கும். இது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரபல நடிகர் நடிகை, அவங்க வந்து சினிமா தொழில ஒரு ஈடுபட்டு இருந்தவங்க. பின்னாடி அவங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சு. அவங்க பொண்ணு கொஞ்சம் அழகா இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு இந்த போட்டோ எடுக்கிறவங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கான். கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தான். உடனே அவங்களும் போதையில இருக்காங்க. எப்பா என் பொண்ணுக்கு ஒன்றும் தொந்தரவு கொடுத்துறாதுங்கப்பா, பார்த்துப்பா. நான் நீ அதெல்லாம் கவலைப்படாதீங்க ஐயா, உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், உங்க குடும்பத்துக்கு எந்த பேர் வேணா நாங்கள் பார்த்தோம்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போனா என்னென்ன போட்டோ எடுத்தானோ என்ன கண்ட்ரா எடுத்தானோ எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டான். ஒரு பிரச்சனையும் வரல. ஸோ இந்த தொழில கொடுக்கல் வாங்கல், அது சின்னதோ பெருசோ, அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லைன்னா எந்த பிரச்சனையும் வர்றது இல்லைங்க. மத்தெல்லாம் மூடி மறைக்கப்பட்டுடுது. இது ஒண்ணு.
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பாலியல் தொழில் ரீதியா ஒரு ஆண் நண்பன் ஒருத்தன் வருவான். அவன் புரோக்கரா இல்ல அந்த பெண்ணை வந்து பாலியல் தொழிலுக்கு ஆயுசு வந்தவனா நமக்கு தெரியாது. அவனோட விவரங்களை அப்படியே மறைச்சிருவாங்க. ஆண் நண்பர் ஆண் நண்பர் ராத்திரில பதினோரு மணிக்கு என்ன ஆண் நண்பருக்கு வேலை? நிர்பயா கொலை கேஸ்ல இருந்து இது வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் கேம்பஸ்ல இது நடந்தது. இப்போ கோவை கல்லூரி பாருங்க, அங்க நடக்கிற இடம்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோவை கல்லூரியில பாத்தீங்கன்னா அல்லது இன்ஜினியரிங் காலேஜ்ல பாத்தீங்கன்னா ராத்திரில பதினோரு மணிக்கு மேல இருட்டான ஒரு இடத்துல திருட்டு தொழில பண்ணிட்டு இருந்தா என்ன பண்ணுவான் பாக்குறவன்? அதனால அங்க வந்து அந்த ரேபிஸ்ட் குடிபோதையில் தான் இருப்பான். அவன் வந்து இத இந்த மாதிரி செக்ஸ் வன்பு வன் வல்லுணர்வுல ஈடுபட்டு வர்றான். ஆக இங்க நடக்குது இப்படி நடக்குதுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னா, அவங்க ரெகுலரா குடிச்சிட்டு அந்த பக்கம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும் எங்கெங்க என்ன நடக்குதுன்னு. அதனாலதான் அவனுக்கு கரெக்டா வரானுங்க. பாத்தீங்கன்னா இந்த கற்பழிப்புங்கிறவன் உண்மையிலேயே ஒரு பெரிய இவன் கிடையாதுங்க. அவன் அந்த போதை பிளஸ் அவனுக்கு செக்ஷுவலி அவன் வந்து ஒரு பீஸ் போன பல்பு தான் சொல்லலாம் அவனை. ரேபிஸ்டுங்கிறவன் அது யாருன்னா என்ன, தற்காலிக அந்த செக்ஸை ஈடுபடுறதுக்கு தற்காலிக திறமை கூட இல்லாதவங்க, டெம்பரரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க அதை. இதுல பர்மனன்ட் இம்பார்ட்டன்ட்டும் இருப்பான். அவன் தன்னை ஒரு ஆண்மகனாக காட்டிக்கிறதுக்காக தான் இந்த பெண்களை போய் பிடிச்சி கற்பழிக்கிறதுங்க. அதுல அவன் கற்பழிச்சு அவங்கள வந்து அந்த செக்ஸில் ஈடுபடுறதை விட சேடிசம்னு சொல்லுவாங்க, கடிச்சு கொதறி எடுப்பான் பாத்தீங்களா, அதுலதான் அவனுக்கு அந்த செக்ஷுவல் கிராட்டிஃபிகேஷன் கிடைக்குதுங்கிறது உளவியல் ரீதியா. இன்னும் ஒருத்தன் அந்த கும்பலா போய் கற்பழிப்பான், அவன்லாம் வாயூரிஸ்ன்னு பேருங்க. இல்ல ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் அவனும் இதே மாதிரி தான் இம்பார்ட்டன்ஸ். அவனுக்கு அந்த நேரத்துல அந்த கும்பல்ல கோயிந்தா போடதான் முடியும். தனிப்பட்ட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட நிம்மதியா அவனால வாழ முடியாது. அப்படியே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த கல்யாண வாழ்க்கை சிறக்காது, அது வீண். அது மாதிரி இன்செஸ்ட்னு இருப்பாங்க, நெருங்கிய ரிலேஷன்ஸோட கல்யாணம் பண்ணிக்கிறவன். அதாவது ஒரு பெரிய ஆளு நெருங்கிய ரிலேஷனை கூட தான் கல்யாணம் பண்ணிட்டாரு அவரு. ஆனா அவருக்கு வந்து முறையே இல்லை, சங்க முறையா வருது. அவங்க ஏத்தாங்க, அவங்க ஊரை விட்டு போறே பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சில கேரக்டர் இருக்கும், இன்செஸ்ட்னு பேர் அது. இது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த சித்தப்பா பொண்ணு அல்லது சில நெருங்கிய உறவுன்னு வச்சுங்களேன், அவங்களோட வந்து இவங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். அவங்க இந்த மாதிரி செக்ஸ் செக்ஷுவல் உறவுல ஈடுபடுற போது அந்த அதாவது வல்ல அதாவது வன்மையில ஈடுபடும் போது அந்த பொண்ணு காட்டி கொடுக்காது. ஐயோ நம்ம அண்ணனோட இப்படி இருந்தோம், அல்ல சித்தப்பாவோட இப்படி இருந்தோம், இது என்னமா நமக்கு அவமானம் போயிடுன்றான். இது நாளடைவில் என்ன பண்ணும், அந்த பொண்ணு ஒரு மனநோயாளியாவோ அல்லது வந்து இந்த மாதிரி நடத்தை பிற்காலத்துல வந்து ஒரு இந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுற ஒரு பொண்ணாவும் மாறிடுவான். இதெல்லாம் வேற இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பெற்றோர்கள் கவனக்குறைவுங்க. பெரும்பாலான கேஸ்ல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் கவனக்குறைவு இருக்கும். அல்லது வந்து இந்த ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து அந்த குழந்தைங்களை சரியா பண்றது இல்லை. சரி, இங்கதான் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பெண்கள் கல்லூரியோ அல்லது ஸ்கூலுக்கோ அனுப்புவாங்க. ஸ்கூல் கல்லூரிங்களுக்கெல்லாம் அனுப்புறாங்க இல்லைங்களா, அங்க பாத்தீங்கன்னா அந்த டீச்சர் சில பேர் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்க இந்த மாதிரி சில பணக்காரங்க கூட சேர்ந்துக்கிட்ட இந்த குழந்தைங்களையோ அல்லது பெண்களையோ இந்த மாதிரி தொழிலுக்கு அனுப்புறது உண்டு. இப்படி பல ரீசன்ஸ் இருக்குங்க. சும்மா ஒரே பேர்ல போய் இந்த அரசாங்கம் சரியில்லை, போலீஸ் சரியில்லை இப்படிலாம் சொல்றதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்புறம் சூழ்ச்சிகள் இருக்கும். ஒருத்தரை மாட்டி விடுறதுக்கு இந்த செக்ஸை வச்சுக்கோங்க, ஆணோ பொண்ணோ ரொம்ப இதுவா இருந்தானே வச்சுங்களேன், மாட்டி விட்டுருவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சோ இல்லை நமக்கு தெரிஞ்சோன்னு வச்சுங்களேன், உலகத்துல மைக் டைசன் மாதிரி ஒரு குத்துச்சண்டை வீரர் பிறந்ததும் இல்லை, இனிமேலும் பிறக்க முடியாது. அவன் ஏன் இந்த பெட்டிங்க்கு ஒத்து வரலன்னு சொல்லி அவனை வந்து இந்த கற்பழிப்பு கேஸை மாட்டி பணக்காரங்கெல்லாம் அவனை செல்லா காசு ஆக்கிட்டாங்க. அவன் யாரை கற்பழிச்சான்? அவன் ஒரு கால் கேள், அவளோட அவன் ரெகுலரா போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறவன் தான். வேணுமுன்னே அவன் மேல போய் அவளை விட்டு இவன் மேல பழி சுமத்தி பண்ணிட்டாங்க. ஸோ பணக்காரர்கள் எந்த ரூபத்துல என்ன கொடுமையை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. பாலியல் தொழிலின் பின்புலமே பணக்காரர்களுங்க. இதை முதல்ல புரிஞ்சுங்க. பெரும் பெரும் பணக்காரர்களே இதுல ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பான். சும்மா நச்சுக்க நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு இது இதும்பாங்க. அதனால பெண்களுக்கு பெற்றோர் சொல்லி கொடுக்கறது ஒன்னே ஒண்ணுதான், உன் வாழ்க்கை உன் கையில். நாளைக்கு நீ செய்யறதா நம்ம குடும்பத்துக்கு வரும், அப்புறம் உன் இஷ்டம். அதுக்கு மேல வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க. சொல்லிட்டே இருங்க அப்பப்பெல்லாம் முடிஞ்ச வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாரனா அவங்களுக்கு இருங்க. உதாரணமா பள்ளிக்கோ அல்லது காலேஜுக்கோ அவங்க போறாங்க போது கூட போயிட்டு வந்துகிட்டு இருங்க. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆபீஸ் விட்டு வரும்போது கூட அங்க இருப்பாங்க, இருந்து ஆபீஸ் வருவாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு அந்த குடும்பத்தை பாதுகாக்கும். ஆகவே மீண்டும் ஒரு முறை உன் வாழ்க்கை உன் கையில், இதுதாங்க தாரக மந்திரம். இப்படி வந்து நீங்க பெண் பிள்ளைங்களை வளங்க, அவங்களுக்கு அது போரும். நன்றி, வணக்கம்.